குருவே சரணம். தனஞ்செய தந்த்ரா, அதாவது வரக்கூடிய பதிமூணாம் தேதி பழனியில் ஒரு அற்புதமான உபதேசம் நடக்குது. தனஞ்செய தந்த்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அன்னைக்கு இன்னொரு சிறப்பும் கூட இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, போகி பண்டிகை. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் ஆகாத போகாத துணிகள், பாய், தலையணை, இந்த மாதிரி விஷயங்களை குப்பைகளெல்லாம் போட்டு ரோட்டில் எரிச்சிக்கிட்டு இருப்பீங்க. கேட்டால் போகி பண்டிகை அன்னைக்கு பழசெல்லாம் கழிக்கணும், புதுசை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இயற்கை அந்த நாளை அப்போ அதுக்காக கொடுக்கல. பழசுன்னா நம்மளை அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள், தோஷங்கள், சாபங்கள் எல்லாத்தையும் கழிச்சிருங்க, புதுசாக நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் இன்செர்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கு நான் ஒரு வாய்ப்பு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை ஒரு நாளை கொடுக்குது. போகி, அது எல்லாத்தையும் போக்கடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? அது எப்படிங்க சாத்தியப்படும்? அதெல்லாம் பின்னால் வந்துக்கிட்டே தானே இருக்கும். இந்த உலகம் தெரிஞ்சிக்காத ஒரு அற்புதமான உண்மை என்ன தெரியுமா? தனஞ்சயனை பற்றிய உண்மை. அது என்ன தனஞ்சயனுக்கான சிறப்பு அப்படின்னா, பதஞ்சலி மகான் அழ அழகா அடையாளம் சொல்லுவார். உக்கிரமான விஷத்தை உடையவர், எப்பொழுதும் தியானத்தில் இருப்பவர், அநேக ரூகங் ரூபங்களை எடுப்பவர், எந்த துன்பங்களும் இல்லாதவர் அப்படின்னு அவருக்கு அடையாளம் பெருசா சொல்லுவார். யாரு? பதஞ்சலி மகான் சொல்லுவார். அவரை அவர் இருக்கிற இடத்துல எந்த துன்பங்களும் இருக்காது, அவருக்கும் துன்பங்கள் கிடையாது. அவர் ஆதியில உருவான காலத்திலிருந்தே பல கெட்டப் எடுப்பார், பல விதமான அவதாரங்கள் எடுக்கக்கூடியவர். உக்கிரமான விஷம், அதாவது இந்த விஷயங்களெல்லாம் ஒரு சிலரால முடிஞ்சிரும், ஆனா இந்த ஒரு விஷயம் மட்டும் உலகத்துல எவராலையுமே முடியாது அப்படின்னு ஒண்ணு இருக்குதுன்னா, அப்படி எவராலும் முடியாத விஷயத்தை முடிக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி தனஞ்சயன்கிட்ட இருக்கு. இது எல்லாத்துக்கும் இந்த உண்மை தெரியறதில்லை. தனஞ்சயனுடைய வலிமை பலருக்கும் தெரியறதே இல்லை. பலருக்கும் தனஞ்சயன் பத்து காற்றுகளில் ஒன்று, அவ்வளவுதான். ஆனா தனஞ்சயன் அழிக்க முடியாதவற்றை அழிக்கும் வல்லமை அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் தனஞ்சயனுக்கு அதான் தனஞ்சயன்னே பேர் வச்சிருக்கிறாங்க சித்தர்கள். அப்படிப்பட்ட தனஞ்சயன் என்ற காற்றை அவனுக்கே ஸ்பெஷலான நாதி என்ற சுவாச முறையில் கேட்கறது இல்லையா? எனக்கு நாதியே இல்லை, என்னை கேட்க நாதியே இல்லை, அடிச்சா கேட்க நாதி இருக்காது. அப்ப நாதினா என்னது? இக்கட்டான பலராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழலில் நாதின்னு ஒன்று இருந்தா அதுதான் ஆதரவு. அது யாருக்கானதுன்னா தனஞ்சயன் என்ற ஒரு காற்றுக்கானது. தனஞ்சயனுடைய ஸ்பெஷல் சுவாசமே நாதி என்ற ஒரு சுவாசம்தான்.
ஒவ்வொரு காற்றுக்கும் ஒரு சில நாடிகளை பயணப்படுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. எல்லா நாடிகளும் பயணம் செய்யக்கூடிய ஒரு குவாலிட்டி, ஒரு அதிகாரம் தனஞ்சயன் கிட்ட மட்டும்தான் இருக்குது. அந்த தனஞ்சயன் பிரம்மநாடி வழியாக பயணப்பட வைத்தோம் என்றால், நாதி என்ற சுவாச முறையில் பயணப்பட வைத்தோம் என்றால், இது வரைக்கும் கர்ம கணக்கு என்னை பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. என்ன பண்றது அப்படின்னா, ஒரு வாய்ப்பு, அதை சரி செய்வதற்கும் அந்த கர்ம கணக்கின் மூலமாக நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த பாதிப்புகளை தடுப்பதற்கும் ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்குதுன்னா அது தனஞ்சயன் மட்டும்தான். அதை நாம் பயன்படுத்திக்கிறதுக்கு இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு போகி பண்டிகை. அதுவும் அன்பர்களுக்காக இயற்கை அன்னைக்கு பௌர்ணமி, போகி எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குது. அந்த அன்னைக்கு தனஞ்சயனை பயன்படுத்துறதுங்கிறது நல்ல விழிப்புணர்வு கொண்டவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? வீட்டில் உட்காந்து லீவு நாள் அன்னைக்கு சந்தோஷமாக வீட்டில் இருக்க பழசெல்லாம் ரோட்டில் போட்டு எரிச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வாழ்க்கையில் பின்னாடி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் உங்கள் பின்னாடி மூட்டை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மூட்டையை நீங்கள் எரிச்சிருக்கவே மாட்டீங்க. அதை சரியாக பயன்படுத்தணுங்கிற ஆர்வம் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு முறை அந்த தனஞ்சய தந்திராவை எதிர்கொண்டு செயல்படுத்தி பாருங்க. அந்த அற்புதம் உங்களுக்கு தெரியும். காமதேனு முத்திரையோட அந்த தனஞ்சயனுக்கான அற்புதமான பீஜமாகிய கனக சிந்தாமணியை நம்ம வந்து ஜெபிக்கிறது, அது அது வாழ்க்கையில கிடைக்காத அத்தனை நல்ல விஷயங்களையும் இழுத்து கொண்டு வந்து கொடுக்கும். தனஞ்சய தந்திரா. ஒரு மனுஷனை நாம கேட்கறது இல்லையா, விவஸ்தை இருக்கான்னு சொல்லிட்டு, விவஸ்தன் என்ற காற்று தன்னுடைய ஆரோக்கியத்தை காட்டுவதற்கு விவஸ்த தந்திரா, மேரு தந்திரா இப்படிங்கிற ஒரு அற்புதமான பயிற்சிகளோட உள்ள இருக்கக்கூடிய தனஞ்சயனை ஜீவனுடன் வெளிப்படுத்துவது, ஜீவனுடன் அவனுடைய ஆற்றலை வெளிக்கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு அற்புதம் நடக்கக்கூடியதான் இந்த தனஞ்சய தந்திரா. நம்ம சபையினுடைய நீண்டகால தேடலில் ஆய்வில் நாம கண்டுணர்ந்த ஒரு அற்புதமான உபதேசம். சாதாரணமாக வீட்டில் போகியை கொண்டாடுறவங்க அப்படியே போயிருங்க. இல்லைங்க என் வாழ்க்கையை நான் அர்த்தமுள்ளதாக மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு வரக்கூடிய ஜனவரி பதிமூணு Palani யில் நடக்குது. சாயங்காலம் காமதேனு யாகத்தோட நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏனென்றால் அடுத்த மாதம் முதல் பௌர்ணமி உபதேசம் இரண்டு நாட்களாக நடக்கும். இந்த முறை மட்டும்தான் ஒரே நாள் போகி பண்டிகை அன்னைக்கு பழைய உங்களுடைய அனைத்தையும் விலக்கிட்டு புதுசாக வாழ்க்கையை தொடங்குங்க. குருவே சரணம்.
ஓ.